வணக்கம் புனிதமான சொந்தங்களே, This video is sponsored by buymote E-Shopping. Buymote e ஷாப்பிங்கோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இந்த லிங்க்கை நீங்கள் டச் பண்ணுங்க, டைரெக்டாக ப்ளே ஸ்டோருக்கு போகும். ப்ளே ஸ்டோர்லேருந்து ஃபோன் நம்பர் போட்டு நீங்கள் ஆப்பை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அதில் வர தகவல் எல்லாம் உங்களுக்கு அப்பப்போ கிடச்சிட்டே இருக்கும். ஆப் ரொம்ப நல்லா இருக்குது, பொருளும் ரொம்ப நல்லா இருக்குது, சிறந்த விலையாகவும் இருக்குது, சிறந்த பொருளாகவும் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள்.
வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இது சாப்பிட்டா வந்து நம்ம ராஜ உறுப்புக்கெல்லாம் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும், ரொம்ப சிறந்ததாக இருக்கும். அந்த ராஜ உறுப்புக்கெல்லாம் வந்து புத்துணர்ச்சியாக வந்துடும். இந்த ரெண்டும் சாப்பிடும்போது இந்த ரெண்டு பொருளே வந்து நம்மளுக்கு அவ்வளோ ஆரோக்கியம் கொடுக்கும். ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து நீங்கள் ரொம்ப இந்த பொருள் வந்து தேடவும் தேவையில்ல, ரொம்ப எளிமையாக கிடைக்கிற பொருள் தான் இது. இது டெய்லியுமே நம்ம வீட்டில் இருக்கும். இது தேட கஷ்டப்பட்டு வாங்கிட்டு வரணும்னா இந்த ரெண்டு பொருளுமே நம்ம டெய்லியும் சாப்பிடும்போது நம்ம உடம்புல இருக்க உறுப்பு எல்லாமே நல்ல ராஜ உறுப்புகளே இல்லை, எல்லாத்துக்குமே நம்ம தலையிலேருந்து உச்சங்கால் முடிக்குமே, உச்சந்தலையிலேருந்து உச்சங்கால் வர எல்லா உறுப்புமே எல்லா நரம்பு மண்டலமே இது வேலை செய்யும். இது வந்து சித்தர்கள் பயன்படுத்துறது தான். அவ்வளோ நல்ல ஒரு மூலிகை தான் இது. மூலிகைன்னு சொல்லும் போது இது நம்ம டெய்லியுமே சமையலுக்கு யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம ஜூஸ்லலாம் கூட இதை போட்டு நம்ம குடிச்சிட்டு இருக்கோம். வேற ஒன்றும் கிடையாது, தேனும் மிளகும் தான். தேன் வந்து சுத்தமான தேன் நீங்கள் வாங்கிக்கோங்க. இந்த மிளகு வந்து நல்லா சுத்தமான மிளகா வந்து கடையில எப்படின்னு தெரியல, கலப்படமாக கூட இருக்கலாம். நம்ம எதுவும் சொல்ல முடியாது. நீங்கள் வந்து டைரெக்டாக நல்ல மிளகு எங்கே கிடைக்குதோ ரொம்ப சுத்தமான மிளகு வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து இந்த மிளகு டைரெக்டாக காட்டில் விளைஞ்சவங்ககிட்டே வாங்கி நான் இது வந்து ரொம்ப நாளாக சாப்பிட்டுட்டு இருக்கேன். நான் காலையில் வெறும் வயிற்றுல வந்து ஒரு 6-7 மிளகு சாப்பிடுவேன். சின்ன சின்ன மிளகா இருக்கனால 6-7 மிளகு எடுத்துப்பேன். தேனோட அப்படியே மிக்ஸ் பண்ணி சாப்பிடுவேன். இது வந்து இது சாப்பிட சாப்பிட நம்ம உடம்புல இருக்க எல்லா உறுப்புக்கு, ஸ்கின்னுக்கு, கண் பார்வை எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லா இருக்கும். இது சாப்பிடும்போது நம்ம உடம்புல நிறைய மாற்றங்கள் கிடைக்கும். நம்மளுக்கு திரும்ப பழைய இளமையை கூட திரும்ப கிடைக்கும். இது வந்து எல்லாருமே சாப்பிடலாம், சின்னவங்க பெரியவங்க எல்லாருமே சாப்பிடலாம். மிளகு எப்பயுமே நம்ம ரசத்துல போட்டு நம்ம டெய்லி சாப்பிட்டுட்டு தான் இருக்கோம். தேனும் வந்து நம்ம அன்றாடம் எடுத்துட்டு தான் இருக்கோம். தேன் எடுக்காத எதுவும் கிடையாது. இது ரெண்டுமே ஒரு எளிமையான கிடைக்கிறது. ஆனா ரெண்டும் சுத்தமானது வாங்கிக்கோங்க. மிளகும் சுத்தமா வாங்கிக்கோங்க, தேனும் ரொம்ப சுத்தமா பார்த்து வாங்கி இதை எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்றது மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. டெய்லியுமே வந்து நான் இது எடுத்துட்டு தான் இருக்கேன். இது எனக்கு ஒரு சித்தர் சொன்னாரு, அதை நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். நான் வந்து ஒரு 1/4 கிலோ மிளகு வாங்கி ஒரு 1/2 லிட்டர் தேன்ல நான் வந்து ஊற வச்சு அதை டெய்லி நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். 5 மிளகு, 6 மிளகு, 7 மிளகு பக்கமாக நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். ஸ்கின் ரொம்ப நல்லாயிருக்கும்.
கண் பார்வைக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி நம்ம உடம்புல இருக்க இதயத்துக்கு ரொம்ப நல்லது. சிறுநீரக பைக்கு ரொம்ப நல்லது. கல்லீரலுக்கு ரொம்ப நல்லது. கல்லீரல் ரொம்ப நல்லா வலுப்படும். நுரையீரலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. மண்ணீரலுக்கும் ரொம்ப நல்லது. நம்ம உடம்புல இருக்க இந்த 5 உறுப்புமே ராஜ உறுப்பு. இது இருந்தாதான் நம்ம உடம்புல மற்ற எல்லா வேலையுமே நம்மளால செய்ய முடியும். இந்த 5 உறுப்புமே நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான உறுப்பு. இந்த உறுப்பையும் கண்டிப்பா இந்த தேன்ல கலந்த மிளகு நம்ம சாப்பிட்டு வரும்போது கண்டிப்பா ரொம்ப ரொம்ப நல்லது நடக்கும். இதை எப்படி தயாரிக்கணும்னு சொல்றேன், அது மாதிரி தயாரிச்சுக்கோங்க. தேன் வந்து 2 பங்கு, மிளகு வந்து 1 பங்கு. ஃபர்ஸ்ட் கொஞ்சமா நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. அப்பதான் வந்து அதை சாப்பிட்டு நல்லா இருந்தா நீங்க டெய்லியுமே நீங்க இதை வந்து சாப்பிடலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அப்படி இல்லையா தொடர்ந்து ஒரு 48 நாள் சாப்பிட்டு திருப்பி கொஞ்ச நாள் கழிச்சு கூட நீங்க தொடர்ந்து சாப்பிடலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ரெகுலரா எடுத்துக்கிட்டாலும் தப்பு கிடையாது. இது எல்லாமே எல்லாமே இது வந்து இயற்கையா வருதுதான், எந்த ஒரு தவறும் கிடையாது. நல்லா சுத்தமான மிளகு, சுத்தமான தேன் வாங்கி சாப்பிட்டீங்கன்னா நல்லா பலன் கிடைக்கும். இதை வந்து தேன் வந்து 2 மடங்கு எடுத்துக்கோங்க, மிளகு வந்து 1 மடங்கு எடுத்துக்கோங்க. இது ரெண்டையும் நீங்க என்ன பண்றீங்கன்னா 3 வாரம் வந்து ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி வச்சிருங்க. ஒரு கண்ணாடி பவுல் பாட்டில்ல போட்டு அந்த பாட்டில் மூடி வந்து நல்லா டைட்டா மூடி வச்சிருங்க. 3 வாரம் 4 வாரம் நல்லா அது மிங்கல் ஆகட்டும். மிங்கல் ஆன பிறகு ஒரு 3-4 வாரம் கழிச்சு காலையில வெறும் வயிற்றுல இது கண்டிப்பா நீங்க எடுத்துட்டு வாங்க. நல்ல ரிசல்ட் இருக்கும் இதுக்கு. ஸோ ரொம்ப ரொம்ப நல்ல ரிசல்ட் இருக்கு இந்த தேனுக்கும் இந்த மிளகுக்கும். அந்த ஊற வச்ச மிளகு சாப்பிட்டு வரும்போது நெஞ்சு சளி, மற்ற உறுப்புல இருக்க அழுக்கு எல்லாமே, நம்ம உடம்புல இருக்க அழுக்கு எல்லாமே ரிமூவ் ஆயிட்டு வந்துடும், எல்லாமே வெளியில வந்துடும். ஸ்கின்னே மாறிடும். ஸ்கின்னே வந்து நம்ம வந்து குழந்தைங்க ஸ்கின் மாதிரி நல்லா ஒரு நம்மளோட ஸ்கின் வந்து இளமையா, என்றுமே இளமையா இருக்கலாம் இது சாப்பிடும்போது. கண்டிப்பா நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப நல்ல ரிசல்ட் இருக்கு. இதை நீங்க 3 வாரம் நல்லா ஊற வச்சிடணும். நீங்க நல்லா மிங்கல் ஆன பின்னாடி அந்த தேன் வந்து மிளகுல நல்லா ஊறி மேல வரணும். அந்த மாதிரி செஞ்சு பாருங்க, கண்டிப்பா ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். இது நான் டெய்லியுமே ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், ரொம்ப நல்லா இருக்கு ரிசல்ட். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.